வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு பதிவாக 17 நாட்கள் 3 கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள் எப்போதுமே அந்த கடகத்தினுடைய அடையாளமே பாத்தீங்கன்னா நண்டு. எப்படி அந்த நண்டாகப்பட்டது தன்னுடைய தோளில் எல்லா சிறு சிறு குட்டிகளையும் சுமந்து போகுமோ அந்த மாதிரி தான் இந்த கடகராசி அன்பர்கள் தன்னுடைய குடும்ப பாரங்களை சுமக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. அதே சமயத்துல அந்த குடும்ப பாரத்தை சுமந்துமே நம்ம அவர்கள் கிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு நேர்மையாக பயணிக்கக்கூடியவர்கள் நீங்க கடகராசி அன்பர்கள் தான். உங்களை மாதிரியான ஒரு மகத்தான ராசி எதுவுமே இருக்காது. ஆனா நிறைய பேர் கடகராசி அன்பர்கள் நினைப்பீங்க, நம்மள மாதிரியான ராசி நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்துடக்கூடாது, நம்மளுடைய வேற யாருக்கும் நம்ம எதிரிக்கு கூட இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. நிறைய கடகராசி அன்பர்கள் திருமணம் ஆன உடனே நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என்னுடைய ராசியில என்னுடைய நட்சத்திரத்துல இந்த மாதிரியான ஒரு குழந்தை பிறக்கக்கூடாது. அதற்காக நிறைய ஒரு வேண்டுதல் வைப்பீங்க, தெய்வ வழிபாடு வைப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு சிந்தனை வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனை. ஏன்னா உங்க மாதிரியான ராசி வேற யாருக்குமே இருக்காது. கஷ்டப்பட்டாதாங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி நீங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்கள். அந்த முன்னேற்றம் என்றைக்குமே ஒரு நிலையாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான். எத்தனையோ பேர் உங்களை ஏளனமா பேசிருக்கலாம். உங்களுடைய பெற்றோர், நீங்க சிறு வயதா இருக்கும்போது உங்களை பெற்றோர்களை பார்த்து நிறைய ஊர்க்காரங்க அங்க இருக்கக்கூடியவர்களே அப்படி ஏளனமா பேசிருக்கலாம். உங்களை எப்படி வளர்க்க போற, நீ உன்னுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்க போற, ஒரு ஒரு முன் யோஜனை இல்லாம இருக்கிறிய, எந்த விதமான ஒரு பிளானும் இல்லாம இருக்கிறிய அப்படின்னு சொல்ல உங்களுடைய பெற்றோர்களை பார்த்து ஏளனமாக பேசக்கூடிய அந்த உறவினர்களும் சுற்றத்தார்களும் இன்னைக்கு அழிஞ்சு போயிருப்பாங்க. உங்களுடைய குடும்பம் மட்டுமே இன்னைக்கு நிலையாக இருக்குதுன்னா அந்த கடகராசியாக இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் செய்த அந்த தவத்தினால கடின உழைப்பாலதான் இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கிறீங்க. அதனால கடகராசியில பிறக்கக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு தெய்வ வரம் தான் சொல்லணும். அந்த அளவிற்கு அந்த கடகராசி என்பர்கள் சில நேரத்துல மிக கடுமையான ஒரு தோல்விகளை சந்திருக்கிறீங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு முயற்சிகள்ல ஒரு தோல்வியும் இருக்கு உங்ககிட்ட, இல்லைன்னுலாம் சொல்லல.
ஆனா அந்த விடாமுயற்சியா எப்போதுமே வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி அந்த சந்திரன். எப்படி சந்திரனாகப்பட்டவர் டெய்லி ஒவ்வொரு ராசியை ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களை கடந்து தன்னுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து ஒரு நகர்வை நோக்கி நீங்க நகர்ந்துட்டே இருந்தாதான் உங்களுடைய வாழ்க்கை ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். என்னைக்காவது சந்திரன் இல்லாம இந்த சூரியன் இல்லாம இந்த பிரபஞ்சம் இருக்க முடியுமா? அதே மாதிரிதான் நீங்க கடகராசி இல்லாம எந்த ஒரு குடும்பமும் நல்லா ஒரு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. அந்த அளவிற்கு கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் இருக்கு. ஏன்னா மற்றவர்கள் உங்களால வாழ்கிறார்கள், மற்றவர்களால நீங்க வாழ்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. உங்களால இன்னைக்கு நிறைய பேர் ஒரு நல்ல இடத்துல நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க. எப்படி நம்ம ஒரு ஆசிரியரை நினைக்கிறோம், அந்த ஆசிரியர் அதே கிளாஸ்ல அதே இடத்துலதான் இருக்கிறார். ஆனா அது அவர்கிட்ட படிச்ச குழந்தைகள் எல்லாமே இன்னைக்கு பெரிய பெரிய IAS அதிகாரியாகவும் IPS அதிகாரியாகவும் வெவ்வேறு ஒரு அலுவலகத்துல வெவ்வேறு ஒரு பணியில ஒரு பெரிய பெரிய உத்தியோகத்துல இருக்கிறதுக்கு காரணமே அந்த ஆசிரியர்கள் தான். அதே மாதிரிதான் இந்த கடகராசி அன்பர்களும் தன்னுடைய வாழ்க்கையில அதே நிலையில இருந்து கொண்டு மற்றவர்களை உயர்த்தக்கூடியவர்கள் தான் நீங்க. உங்களுடைய கஷ்டம் தீரக்கூடிய ஒரு நேரத்திற்கு தான் இந்த 17 நாட்கள் வரப்போகுது. ஏன்னா 23 9ஆம் மாதம், அதாவது 23ஆம் தேதி செப்டம்பர் மாதத்திலிருந்து அந்த புதனாகப்பட்டவர் உங்களுடைய விரயஸ்தானாதிபதி, அடுத்து அந்த முயற்சி ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் கன்னி ராசிக்கு உச்சம் பெற போறார். அங்க ஏற்கனவே உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியனோட சேர்ந்து உச்சம் பெற போறார். அங்க ஏற்கனவே கேது இருக்கிறதுனால இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை இந்த கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு இந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு நேரங்களாக தான் இருக்க போகுது. இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்துங்க. நிறைய பேர் வேலையில நிறைய ஒரு மாற்றங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா இன்னும் நிறைய நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நிறைய ஒரு உயரத்தை எடணும் தொடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்க என்ன பண்றீங்க, தேவையில்லாத ஒரு முடிவுகளை எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா சில கடகராசி அன்பர்களை பொதுவா சொல்லணும்னா திடீர்னு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்க போகுது. ஏற்கனவே வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களுடைய மனதின் குழப்பத்தினால திடீர்னு அங்க வேலையை ரிசைன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிடுவீங்க. இல்ல பாத்தீங்கன்னா உங்களை ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு இடமாற்றம் செய்யக்கூடிய அளவிற்கு போயிடுவீங்க. இந்த மாதிரி எல்லாம் கடகராசி என்பர்கள் திடீர் ஒரு மனக்குழப்பத்தின் மூலமாக தவறான முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனா இந்த 17 நாட்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்தணும். சில பேர் நிறைய பேர் வேலையை விடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த 17 நாட்கள்ல கிடைக்கக்கூடிய வேலையை வைத்து வேற எங்கேயாவது ஆஃபருக்கு நீங்க அப்ளை பண்ணிருக்கிறீங்க, உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கிடைச்சிருக்குதுன்னா கண்டிப்பா அந்த ஆஃபர் லெட்டர் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க வேலையை ரிசைன் பண்றது இந்த காலகட்டத்துல ஒரு உகந்த நாட்களாக இருக்க போகுது. இந்த நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் கடகராசி அன்பர்களுக்கு. ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு போயிட்டு இருக்குது. அதனால இன்னும் ஒரு 4 மாத காலகட்டத்திற்கு ஒரு எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். அதே சமயத்துல இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த 3 கிரக சேர்க்கையிலும் ஒரு இடம் மாற்றத்தை கொடுக்க போகுது உங்களுக்கு. அந்த இடம் மாற்றம் மிகவும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றங்களாக தான் இருக்க போகுது. திடீர் திருப்பங்களும் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. அதுலயும் கடகராசி பெண்கள் பாத்தீங்கன்னா மனதளவுல மிகவும் ஒரு வலுவிழந்து இருக்கிறீங்க. கடகராசி அன்பர்கள்னு சொன்னாலே எப்போதுமே மன தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் இருப்பவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது அந்த குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த வாக்குல எப்போதுமே நேர்மை இருக்குங்க. ஒரு கரெக்டான ஒரு நாணயம் இருக்கும். நாணயம் தவறாத நடந்து கொள்பவர்கள் நீங்க கடகராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. அந்த வாக்கு ஸ்தானாதிபதி உங்களுடைய கேதுவோட சேரும் போது, புதனோடைய சேரும் போது இந்த காலகட்டத்துல உங்களுடைய தன்னம்பிக்கை வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதனால் வரைக்கும் ஒரு 3 மாத கால அளவுல அந்த குடும்ப பிரச்சனைகளால நிறைய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறீங்க. ஏண்டா நம்ம இந்த வாழ்க்கையை வாழறோம், இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மளுக்கு தேவைதானா அந்த மாதிரி சொல்லும் போதே நீங்க இப்போ பாத்தீங்கன்னா உங்க கண்ணுல இருந்து கண்ணீரே வந்திருக்கும். அந்த அளவிற்கு குடும்பம் ரீதியாக இந்த கடகராசி அன்பர்கள் ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் மிக அதிக அளவு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. கணவனுடைய தகாத உறவு, அடுத்து பாத்தீங்கன்னா மனைவியாக இருந்தாங்கன்னா குடும்பத்தை கவனிக்காம வேற ஏதோ ஒரு நாட்டத்தோடயே இருக்கிறாங்க. இந்த மாதிரியாலாம் இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த குடும்பம் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு டைவர்ஸுக்கெல்லாம் அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த டைவர்ஸ்ன்றது இந்த காலகட்டம் ஒரு முடிவாக தான் இருக்க போகுது. அந்த கேதுன்றது பாத்தீங்கன்னா தீர்ப்பை கொடுக்கக்கூடியவர், ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியவர். அவர் அந்த குடும்ப ஸ்தானத்தோட சேர்ந்து இருக்கும் போது அதற்குண்டான தீர்வுகள் எல்லாமே இந்த 17 நாட்கள்ல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல திடீர் மாற்றங்களும் திடீர் யோகங்களும், சில பேர் நிறைய பேர் கடன் கொடுத்திருப்பீங்க. கடகராசி அன்பர்கள் ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி இந்த அஷ்டம சனியின் பயத்திலேயே உங்க கையில காசு வச்சுக்க கூடாது அப்படின்ற ஒரு பயத்திலேயே பாத்தீங்கன்னா மத்தவங்க கிட்ட கொடுத்துருப்பீங்க. நமக்கு தேவைங்கும் போது அவங்க உதவி செய்ய போறாங்க அப்படின்னு மத்தவங்களை நம்பி கொடுத்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு பொழுது உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னா அவங்க இருக்கக்கூடிய இடமே தெரியாத அளவிற்கு உங்க காசும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இல்லாத அளவிற்கு இந்த கடகராசி என்பர்கள் பணம் மூலமாக நிறைய ஏமாறப்பட்டிருப்பீங்க. சில பேர் ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் ஏமாந்துருப்பீங்க. இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டம் உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் வரக்கூடிய பண வரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள்ல இந்த காலகட்டம் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விரய சாணாதிபதி 3ஆம் இடத்திற்கு செல்லும் போது உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான சில தேக்க நிலைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே இப்போ விறுவிறுப்பாக ஆகுவதற்குண்டான ஒரு நல்ல நேரமாக தான் இருக்க போது. ஒரு சிறப்பான ஒரு காலமாக தான் இந்த 17 நாட்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி தசாபுத்தி பலன்கள் படி இந்த 17 நாட்கள் எப்படி இருக்க போகுது. சில பேருக்கு திடீர் பிரச்சனைகள் வந்து எனக்கு இப்போ தீருமா தீராதா அப்படின்ற ஒரு அதாவது எஸ்ஆர் நோ கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு பிரசன்னம் மாதிரி பார்த்து கொடுக்குறோம். இந்த மாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கும் பிரசன்னம் பார்த்து கொடுக்குறோம். ஒரே ஒரு கேள்வி அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பிரசன்னம் மூலமாகவும் உங்களுக்கு அதற்குண்டான விடைகள் தீர்வுகள் இந்த காலகட்டம் கண்டிப்பா கிடைக்க போகுது. சில பேர் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.